Praise Lord. ஆபிரகாமை கல்தேயர் பட்டணத்திலிருந்து கொண்டு வந்து கானான் தேசத்திலே குடியிருக்கும்படியாய் செய்தார் நம் தேவனாகிய கர்த்தர். எவ்வளவு நல்லவர். ஆனால் கானான் தேசத்தில் பஞ்சம் உண்டான போது ஆபிரகாமோ எகிப்து தேசத்தை நோக்கி கடந்து போறாங்க. அதனால ஆபிரகாமுக்கு எதிரான சூழ்நிலைகள் உருவாகுது. தன் மனைவியாகிய சாராளை மனைவி என்று கூறாதபடிக்கு சகோதரி என்றே அழைத்தான். இது நிமித்தம் சாராள் பார்வோனுக்கு மனைவியாக கொள்ளும்படியாய் அழைத்து கொண்டு போறாங்க. கர்த்தர் அந்த வேளையும் கடந்து வந்து ஆபிரகாமுக்கு துணை நின்றார். அது மாத்திரமல்ல, நகோமி வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைவுள்ளவளாய் பெத்லகேம்ல இருக்கிறாங்க. அந்த நிறைவோடு கூட பரிபூர்ணம் அடையும்படியாய் எங்க போறாங்கன்னா மோவாபிய தேசத்துக்கு கடந்து போறாங்க. அங்க போகும் பொழுது எல்லாவற்றையும் இழந்து குறை உள்ளவளாய் கூட கடந்து வராங்க. அது மாத்திரமல்ல, நம்ம சாரிபாத் ஒரு விதவை எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க தங்க கிட்ட இருக்கிற கொஞ்சமாவது எண்ணெயை கொண்டு சாப்பிட்டுட்டு இறந்து போலான்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க ஒரு விஷயம் பண்ணாங்க. எந்த தேசத்துல இருக்கிறாங்களோ, கானான் தேசத்துக்குள்ளதான் இருக்காங்க. அந்த தேசத்தை விட்டு எங்கும் போகவே இல்லை. எதுக்கும் அவங்க சிதறி போகாதபடிக்கு அங்கேயே கூட காத்திருக்கிறாங்க. அதனால தேவனாகிய கர்த்தர் சாரிபாத் விதவை வீட்டை ஆசீர்வதிக்கும்படியாய் எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். உங்க வாழ்க்கையிலும் வெறுமை இருக்கா? நம்ம ஏன் இருக்கிறோம், இறந்து போயிடலாம், இருக்கிறதே வேஸ்ட்னு நினைக்கிறீங்களா? தேவனாகிய கர்த்தர் உங்களை கொண்டு அநேகரை போஷிக்கும்படியாய் வைப்பார். தேவன் உங்களையும் எடுத்து பயன்படுத்துவார். சாய்னூர் விதவை வீட்டை மாத்திரமல்ல, அவளை சார்ந்த அனைவரையும் தேவனாகிய கர்த்தர் பஞ்சம் தீரும் அளவும் போஷித்தவர் உங்களையும் போஷிப்பார், உங்களையும் நடத்துவார், உங்களையும் தாங்குவார். ஆமென்.